இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ஐடின்னா வேறு மாதிரி யோசிக்காதீங்க. என்ன, அதனால் அவங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இப்போ தான் டைம் கிடச்சிச்சு. வாங்கி 4-5 நாள் ஆச்சு, இருந்தாலும் கொண்டு வந்து கொடுக்க முடியல. ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, ஆனால் கொண்டு வந்து கொடுக்க முடியல. என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்லுவாங்க. இதெல்லாம் நாங்களோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களோ இந்த புத்தகம் வாங்குறதுக்கு ஒரு பைசா கூட நாங்கள் செலவழிக்கலை. சரியா? முக்கியமான ஒரு விஷயம். ஒரு புத்தகத்தினுடைய விலை, அதாவது ஒரு பையனுக்கு இந்த புஸ்தகமும் தேவை, இந்த புஸ்தகமும் தேவை. ஒரு பையனுக்கு 2 புஸ்தகம் தேவை. சரியா? இந்த புத்தகத்தோட 2 விலை எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 1230 ரூபா, 2 புஸ்தகமும் சேர்ந்து. சரிங்களா? அப்போ இது பூரா சேர்ந்து எவ்வளோ வரும்?
9 செட்டு இருக்கு. 10. இதில் 10,
10 செட்டு இருக்குது. இதில் 10, இதில் 10 இருக்குது.
10 500, 30,000,
ஒரு 12,500 ரூபா வரும். சரியா? அந்த புத்தகத்தை உங்களுக்காக வாங்கி கொடுக்குறாங்க. எதுக்காக? நீங்கெல்லாம் படித்து, நல்லா படித்து அந்த நடக்க போகிற NMMS தேர்வில் நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி. பாஸ்ன்னா சாதாரண 35 மார்க் இல்லை, அதுக்கு பேர். ஒரு 50 60 அப்படின்னு வந்துச்சுன்னா தான் 72 81ன்னு தெரியல, கட் ஆஃப் மார்க் வச்சுருக்குறாங்க. அதில் வந்து பாஸ் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் 1500 ரூபாய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரு உதவித்தொகையாக ஊக்கத்தொகையாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீ வந்து எங்கே போய் +2 வரைக்கும் படித்து முடிக்கிற வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? இதே மாதிரி 9th போய் மறுபடியும் ஒரு பரீட்சை வைப்பாங்க. அதுலேயும் இங்கே பாஸ் ஆன அதே ஆள் அங்கேயும் பாஸ் ஆகிட்டாங்கன்னா அதுக்கு என்ன பண்ணிடுவாங்க, அதுக்கு ஒரு 1000 ரூபாய் வந்து ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு சாட்சி யார் இருக்கா? இந்த எதிரிப்பா இவங்களோட அண்ணே.
அண்ணன்
சரியா? அவங்க வந்து நம்ம இங்கே தான் படித்தான், 8வது வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு கிளாரட் முருகன். ஆமாம், அதனால்
அதுக்கு முன்னாடி ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. ராம்குமார்னு ஒருத்தன் பாப்பாப்பட்டியில். ஆமாம், அவனும் 9ஆம் வகுப்புல இது பண்ணான். அப்புறம் நம்ம சந்தியா 8ஆம் வகுப்புல நல்லா, சுஜிதாவுக்கு 3 செட்டு, ரொம்ப நல்லா படிப்பா.
அவளும் 9ல போய்
இப்பவும் இந்த பிள்ளை நல்லா படித்து மெரிட்டில் தான் படிக்கா.
இப்போ 9ல போய் நீ எழுதணும்னாலும் 8த்தை நீ நல்லா படித்தா தான் 9த்தில் போய் எழுத முடியும்.
வேஸ்ட்டு. ஆமாம்,
ஆமாம், அதனால்
8த்தை படிக்காமல் 9த்தை மட்டும் வேஸ்ட். ஸோ 8த்தும்
8த்தில் நீங்கள் படிக்கிற வரைக்கும் உனக்கு பின்னாடி பாருன்னு வரும்.
என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, உட்காருப்பா. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இது வந்து 8th மட்டும் இல்லாமல் 6th 7th 8th நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதை படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 8th வரும்போது என்ன பண்ணிடலாம், எல்லா பேருமே பாஸ் ஆகிடலாம். சரிங்களா? அந்த மாதிரியா ஒன்று, அந்த என்ன சொல்லுவாங்கல்ல, மீன் பிடிக்க பசி எடுக்கிறவனுக்கு மீன் பிடிச்சி கொடுக்காதீங்க. அவன் ஒவ்வொரு தடவை பசி எடுக்கும்போது உங்ககிட்ட வந்து நின்றுக்கிட்டே இருப்பான். அவங்கக்கிட்ட என்ன செய்யணும், நீ மீனை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
அதுக்கு பதிலாக மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன செய்வான், எப்போ வேணாலும் பசி எடுக்கும் போதெல்லாம் போய் அவனே மீன் பிடிச்சி அவனே சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிடுவான் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் இது. புக்கு வாங்கி கொடுத்து உங்களை படிக்க வச்சு பாஸ் ஆக்கிட்டோம்னா நீங்கள் வீட்டுக்கு உதவியாக இருப்பீங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு நல்ல திட்டத்தை ஆரம்பித்து வச்சுருக்கிறோம். இதுக்கு முக்கியமான முனைப்பாக செயல்பட்டது வந்து நம்மளுடைய நாட்டாபட்டியினுடைய வெல்ஃபேர் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லி இளைஞர்களாக சேர்ந்து வச்சுருக்கிறாங்க. அவங்க குழு தான் வச்சுருக்கிறாங்க. இந்த நிகழ்வு அன்னைக்கு எல்லாரையும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தேன். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுடைய பங்களிப்பும் வந்து இந்த புத்தகத்துக்கு இருந்திருக்குது. அதனால் அந்த குழு தான் முழுக்க முழுக்க முயற்சி பண்ணது. வெல்ஃபேர் அசோசியேஷன் அந்த இளைஞர்கள் குழு தான் முழுக்க முயற்சி பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊரில் இருக்கக்கூடிய பப்ளிக்கும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னா, திருக்குறளில் சொன்ன மாதிரி குடிசைவல் ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்துக்கு ஏதாவது ஒரு நல்லதை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் எந்திரிச்சு உதவி செய்ய போகிறேன் அப்படின்னா உடனே என்ன செய்யும் கடவுள்? என்ன செய்வாராம்? அவர் பக்கத்துலேயே கடவுள் உட்காந்துருக்கிறவர் தான். கடவுள் எந்திரிச்சு வேட்டியை இறுக்கியா கட்டிக்கிட்டு, ஏன்னா உட்காந்துருக்கும் போது வேஷ்டி லூஸ் ஆகிருக்குமா, அதனால என்ன செய்வாங்க, அந்த கடவுள் எந்திரிச்சு வேஷ்டியை முறுகி கட்டிக்கிட்டு நானும் உனக்கு உதவியாக இருக்கிறேன்னு சொல்லி அந்த கடவுள் அந்த உதவி செய்யணும்னு புறப்பட்ட ஆளுக்கு முன்னாடி கடவுள் நடந்துக்கிட்டு இருப்பாராம். அதுக்காகத்தான் அந்த மாதிரி ஒரு திருக்குறள் சொல்லுவாங்க. சரியா? இப்போ இந்த புத்தகத்தை வாங்கி செலக்டிவாக ஒரு 10 பேருக்கு கொடுக்க போகிறோம். அந்த 10 பேர் தான் என்ன செய்ய போகிறாங்க. அது மட்டும் இல்லை, 20 பேருக்கு கூட கொடுப்போம். இது ஒரு புஸ்தகம் ஒரு தனியாக, இது ஒரு புஸ்தகம் தனியாக. படிச்சுட்டு என்ன செஞ்சுக்கலாம், மாற்றி மாற்றி அவங்ககிட்ட புஸ்தகத்தை மாற்றி மாற்றி வாங்கிக்கலாம். முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஒரு புத்தகம் ஒரு சின்ன ஒரு பேரோ அல்லது வேற எந்த இதுவும் இருக்கக்கூடாது அதில். ஏன்னா இந்த புத்தகம் இந்த ஒரு வருஷத்துக்கு தான் இல்லை, படிக்க போகிற பையனுக்கு கொடுக்குறதுக்காக. சரியா? இது வந்து வருஷம் தோறும் என்ன செய்ய போகிறோம், வருஷம் முழுக்க படிச்சுக்கிட்டே இருக்க போகிறோம். என்னம்மா பரீட்சை வரும்போது மட்டும் இல்லாமல் முழுக்க முழுக்க படிச்சுக்கிட்டே இருக்க போகிறோம். அதனால நீ என்ன செய்யுங்க, முயற்சி தான் முதல் முக்கியம். இவ்வளவு பெரிய புஸ்தகமாக இருக்கே எப்படிடா அப்படின்னு நினைக்கக்கூடாது. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்வாங்க. கஷ்டப்பட்டு படிச்சேன்னா தெய்வத்தால் முடியாதுன்னு விட்ட கேஸ் கூட என்ன செஞ்சிடலாம், சக்சஸாக முடிச்சிடலாம். சரிங்களா? அதனால் அவங்களுக்கு வந்து நாட்டாப்பட்டியுடைய வெல்ஃபேர் அசோசியேஷனுக்கும் கிராமத்துக்காரங்களுக்கும் கிராம மக்களுக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு அடுத்ததாக என்ன செய்வோம், சார் வந்து ஒரு ரெக்கக்னைஸ் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் பேசுவாங்க சார்.